வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இப்போ நாம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் வருஷம் பிறந்து முதல் மாசமே, அதாவது ஜனவரி பதினைந்தாம் தேதி நம்ம சூரிய பகவான் தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்குள்ள நுழையிறாரு. இது சாதாரண பெயர்ச்சி இல்ல, இது உத்தராயண புண்ணிய காலம். சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி திரும்பும் அற்புதமான நேரம். அதுவும் மகரம்ங்கிறது சனியோட வீடு. அங்க சூரியன் போறது அரசியல்லையும் உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணும். சூரியன் மகர ராசிக்குள் நுழைவதையே நாம் மகர சங்கராந்தி என்று அழைக்கிறோம். இந்த நாளில்தான் தமிழ் மாதமான தை மாதம் பிறக்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது பழமொழி. சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பொங்கல் வைத்து வழிபடுவது வழக்கம். தேவர்களுக்கு பகல் பொழுதாக கருதப்படும் உத்தராயண காலம் ஆரம்பமாவதால் சுபகாரியங்கள், திருமணம், கிரகப்பிரவேசம் செய்ய இது உகந்த காலமாகும். வாங்க, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுதுன்னு தெள்ளத் தெளிவாக பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு இது ஒரு பொற்காலம்னு தான் சொல்லணும். ஏன் தெரியுமா? சூரியன் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வராரு. ஜோதிடத்துல பத்தாம் இடத்துல சூரியன் வரும்போது அவருக்கு திக்பலம் கிடைக்குது, அதாவது யானை பலம். தொழில்ல இதுவரைக்கும் இருந்த மந்த நிலை இனிமே இருக்காது. பறந்து பறந்து வேலை செய்வீங்க. நீங்க தொட்டதெல்லாம் துலங்க போகுது. குறிப்பா அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு இது பதவி உயர்வு கிடைக்கிற நேரம். ரொம்ப நாளா ப்ரொமோஷன் வராம தள்ளி போயிருந்தா இந்த மாசம் அது தானா தேடி வரும். தனியார் துறையில வேலை பார்க்கறவங்களுக்கு உங்க பாஸ் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. உங்க மேல இருந்த நம்பிக்கை கூடும். அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ராஜயோக காலம். மக்களோட செல்வாக்கு கூடும். தலைமை பதவி உங்களை தேடி வரும். வேலை தேடிக்கிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு நல்ல சம்பளத்தோட கௌரவமான வேலை கிடைக்கும். குறிப்பா நிர்வாகம் சம்பந்தப்பட்ட வேலைகள் அமையும். வியாபாரிகளுக்கு லாபம் கொட்டும். புதுசா கிளைகள் திறக்கலாம். அரசாங்க ரீதியான அனுமதிகள் சுலபமா கிடைக்கும். பொருளாதார ரீதியா பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் சரளமா இருக்கும். கையில் காசு தங்கலேன்னு இனி சொல்ல மாட்டீங்க. ஆனா ஒரு சின்ன எச்சரிக்கை, வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டு இருக்கிறதால வீட்டில நேரம் செலவழிக்க முடியாம போகலாம். அது சின்ன சலசலப்ப உண்டு பண்ணும். அப்பா வழியில ஆதாயம் உண்டு. பூர்வீக சொத்துல வந்த பிரச்சனைகள் தீரும். அப்பாவோட ஆதரவு முழுசா கிடைக்கும். உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை வேணும். குறிப்பா மூட்டு வலி, முழங்கால் வலி வர வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நேரம் நின்னுகிட்டே வேலை பார்க்காதீங்க. இந்த நேரத்துல உங்க கூட வேலை பார்க்கறவங்க உங்களை பார்த்து பொறாமைப்படலாம். அவங்க பேச்ச காதுல வாங்காம உங்க வேலையில மட்டும் கண்ணாயிருங்க.
பெண்களுக்கு இது கௌரவம் கூடுகிற நேரம். வேலைக்கு போற இடத்துல உங்களுக்கு தனி மரியாதை கிடைக்கும். மாணவர்கள் படிப்புல நல்லா ஷைன் பண்ணுவீங்க. குறிப்பா சிவில் சர்வீஸ், டிஎன்பிஎஸ்சி போன்ற அரசு தேர்வுகளுக்கு படிக்கிறவங்களுக்கு வெற்றி நிச்சயம். கடன் பிரச்சனைகள் குறையும். வந்த பணத்தை வச்சு பழைய கடனை அடைப்பீங்க. புதுசா கடன் வாங்க வேண்டிய சூழல் வராது. புது வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகும். கிரகப்பிரவேசம் பண்றதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கலாம். சமூகத்துல உங்க அந்தஸ்து உயரும். நாலு பேர் மதிக்கிற மாதிரி ஒரு கௌரவமான பதவி அல்லது பொறுப்பு உங்களை தேடி வரும். வெளிநாடு போக முயற்சி பண்றவங்களுக்கு விசா கிடைக்கும். குறிப்பா வேலை நிமித்தமா போறவங்களுக்கு தடைகள் விலகும். ஆணவம் மட்டும் வேண்டாங்க. நான் தான் செஞ்சேங்கிற கர்வம் தலை தூக்காம பார்த்துக்கிட்டா இந்த மாதம் உங்களுக்கு எல்லாமே வெற்றிதான். பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகு காலத்துல நாலு முப்பது டு ஆறு துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுங்க. கோதுமையால செஞ்ச உணவை தானம் பண்றது ரொம்ப விசேஷம். சூரியனின் ஒளி எல்லா இருளையும் அகற்றுவது போல நவக்கிரகங்களின் அருள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து தடைகளை அகற்றி அதிர்ஷ்டத்தின் ஒளி பரவட்டும். ஓம் நமோ நாராயணா.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.